பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
உற்பத்தி துறையில் அதிகம் பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கிய மாநிலங்களின் பட்டியலில் தமிழகம் முதலிடத்தில் இருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தொழிற்சாலைகளில் உற்பத்தி திறன், வேலைவாய்ப்பு, மூலதனம் உள்ளிட்டவை குறித்து மத்திய புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்கத்துறை ஆண்டுதோறும் ஆய்வு நடத்தி விரிவான அறிக்கையை வெளியிடுகிறது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான ஆய்வறிக்கை சமீபத்தில் வெளியிடப்பட்டது. அதில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் நிதியாண்டில் உற்பத்தி துறையில் ஒன்று புள்ளி ஏழு கோடி பேர் வேலைவாய்ப்பை பெற்ற நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் நிதியாண்டில் அது ஏழு புள்ளி ஆறு சதவீத வளர்ச்சியடைந்து ஒன்று புள்ளி ஒன்பது கோடி பேர் வேலைவாய்ப்பை பெற்றுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உற்பத்தி துறையில் அதிகம் பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கிய மாநிலங்களின் பட்டியலில் பதினைந்து சதவீதத்துடன் தமிழகம் முதலிடத்தில் இருக்கிறது. இதற்கு அடுத்து பனிரெண்டு புள்ளி எட்டு ஐந்து சதவீத பங்களிப்புடன் மகாராஷ்டிரா இரண்டாம் இடத்திலும், பனிரெண்டு புள்ளி ஆறு இரண்டு சதவீத பங்களிப்புடன் குஜராத் மூன்றாம் இடத்திலும் இருக்கின்றன. இந்த பட்டியலில் எட்டு புள்ளி நான்கு சதவீத பங்களிப்புடன் உத்தரப்பிரதேஷ் நான்காவது இடத்திலும், ஆறு புள்ளி ஐந்து எட்டு சதவீத பங்களிப்புடன் கர்நாடகா ஐந்தாவது இடத்திலும் இருக்கிறது. நாடு முழுவதும் உற்பத்தி துறையில் சுமார் இரண்டு புள்ளி ஐந்து மூன்று லட்சம் ஆலைகள் செயல்படுகின்றன. அதில் தமிழ்நாட்டில் மட்டும் நாற்பதாயிரம் ஆலைகள் இயங்குகின்றன. அதற்கு அடுத்தபடியாக குஜராத்தில் முப்பத்தி ஓராயிரம் ஆலைகளும் மகாராஷ்டிராவில் இருபத்தி ஆறாயிரம் ஆலைகளும் செயல்படுகின்றன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் நிதியாண்டில் தொழிலாளர்களின் சராசரி ஆண்டு வருமானம் ஒன்று புள்ளி ஒன்பது நான்கு லட்சம் ரூபாயாக இருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் நிதியாண்டில் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து லட்சம் ரூபாயாக அதிகரித்துள்ளது என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. நாட்டில் உற்பத்தி துறையாலும் தொழிற்சாலைகளாலும் உருவாகும் வேலைவாய்ப்பு மோடி ஆட்சியில் கடந்த பல ஆண்டுகளாக ஏற்படவே இல்லை என எதிர்க்கட்சிகளும் அதில் குறிப்பாக Rahul Gandhi குற்றம் சாட்டி வரும் நிலையில் இந்தியாவில் தொழிற்சாலைகள் மூலம் உருவாகும் வேலைவாய்ப்பு தொடர்ந்து அதிகரித்து வருவதும் அதிலும் தமிழகத்திற்கு அதிக பலன்கள் கிடைத்து வருவதும் இந்த தரவுகள் மூலம் உறுதியாகியுள்ளது.